கன்னி ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு 6ஆம் இடமான அந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு போராட்டமான ஒரு குணம் அப்படின்றது இருக்கும். அதாவது எதுலேயுமே எளிதாக சில விஷயத்தை இவர்கள் அடையவே முடியாது, நிறைய போராடணும். இவர்கள் ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக நிறைய எஃபர்ட் போடணும். அந்த எஃபர்ட்ல இருந்து தான் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றியாக இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியே 3ஆம் இடத்துல வக்ரத்தன்மையோட இருக்கிறார். 3ஆம் இடம்ன்றது உபஜயஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம். இந்த இடத்துல உங்களுடைய ராசி அதிபதியே வக்ரமாக இருக்கிறதுனால எப்போதுமே ரொம்ப சைலண்டா சில வேலையை செய்யக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அடாவடித்தனமாக நான் இப்படிதான் செய்வேன், இப்படிதான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு முரட்டு குணங்கள் உங்களுக்கு அதிகமாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா குனிய குனிய நம்மளைய குட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, நம்ம இன்னமே குனியக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல குரு வக்ரத்தன்மையோட இருக்கிறார். உச்சம் அடைந்து அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கும். இப்போ சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ், கன்சல்டன்சி இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரியான தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கே நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சரி சரி, பரவாயில்ல, சைலண்ட் இல்லை இல்லை இருக்கட்டும், அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. எனக்கு டைம் மாத்திரம் அலாட் பண்ணி சொல்லுங்க. சைலண்ட் போட்டிங்களா? ஓகே. அதே சமயத்துல இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு மீடியா சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது சினி இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா டெலிவிஷன் சீரீஸ்ல இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரியாக அந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் வரும். ஏன்னா குரு உச்சநிலை அடைந்து உங்களுடைய 11ஆம் இடத்துல வக்ரத்தன்மை பெறும்போது அந்த 10ஆம் இடத்தையும் அவர் ஆக்டிவேட் பண்றதுனால ரொம்ப விரைவாக சில வாய்ப்புகள் எல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியையும் அந்த குரு பகவான் வக்ர குரு பார்வையிடுறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட ஒரு பிரயாணங்கள் அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரயாணங்கள் அதிகரிக்கும். வெளி மாநிலங்களுக்கு போகிறதோ, உங்களுடைய பிஸ்னஸ் வளர்ச்சிக்காக சில டீலர்ஸை போய் பார்க்குறதோ, இந்த மாதிரியாக நிறைய பிஸ்னஸ் ஓரியன்டான சில விஷயங்கள் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மறு திருமணம் அப்படின்றது ஒரு அமைப்பு அப்படின்றது ஒரு சாதகமாக இருக்கு. மறு திருமணம் அப்படின்னா பாத்தீங்கன்னா உங்களுடைய கலத்திராதிபதியும் கூட அந்த குரு பகவான் அவர் 11ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய ஒரு நபர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. ஆனாலும் ஒரு பிடித்தமான ஒரு சூழ்நிலை அப்படின்றது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு மன நெருடல்கள் இருக்கும். நம்ம இந்த வாழ்க்கைக்குள்ள போகலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு அமைப்புகள் இருக்கும். ஆனாலும் இந்த இடத்துல அதை ஒரு கன்ஃபார்மா முடிவெடுத்து நீங்க போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் உற்பத்தி சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, ஒரு ப்ராடக்டை வந்து ப்ரொடக்ஷன் பண்றீங்க, அந்த ப்ராடக்ட்னால உங்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சிகளும் லாபங்களும் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக 100% ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிராண்டு சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகளும் அந்த ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட விற்பனை அளவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆன்லைன் மார்க்கெட்டிங் அதிகமாக பண்ணணும். ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணும்போது உங்களுடைய விற்பனை அளவு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இப்போ இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருந்து விடுபட முடியுமா? ஏன்னா நிறைய கன்னிராசி என்பர்கள் செப்டம்பர் மாதமே வேலையை விட்டுட்டீங்க. வேலையை விட்டு ஒரு மாதம் உங்களுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு கூட பணம் இல்லாமல் ஒரு பெரிய அளவுக்கு நிதி நெருக்கடியில இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நவம்பர் தொடக்கத்திலேயே ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும், அடுத்து அந்த வேலையில நல்ல ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை அடைவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னா அந்த வக்ர கிரகங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துரும். இப்போ பாத்தீங்கன்னா ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறார், சனி 7ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த ராகுவும் சனியும் ஒன்று சேர்ந்துரும். அப்புறம் இங்க கேது 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, 11ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த குருவும் கேதுவும் ஒன்று சேர்ந்துரும். இந்த குருவினுடைய பார்வையில புதனும் அடுத்த குருவினுடைய பார்வையில அந்த சனியும் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட நிரந்தர வளர்ச்சிகளை இந்த கன்னிராசி என்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கன்னிராசி என்பர்கள் நான் என்னுடைய அலுவலகத்துல என்னுடைய முழு எஃபர்ட்டையும் போட்டு செஞ்சிட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு அங்க ஒரு மதிப்பு இல்லை, போறவன் வரவன்லாம் என்னைய சீண்டிட்டு போறான் அப்படின்ற அளவுக்கு நானும் ரொம்ப பொறுமையா இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு சில பாதிப்புகள் அந்த இடத்துல இருந்தா கூட இந்த காலகட்டத்தில இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த கன்னிராசி என்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்துல வக்ர கிரகங்கள் நிறைய இருக்கு, இதே மாதிரியாக ஒரு 5 வக்ர கிரகங்கள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த மாதத்துல வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா வக்ர கிரகங்களாகப்பட்ட நிறைய கிரகங்கள் இருக்கும்போது உக்ரமான தெய்வங்களை நீங்க நிறைய பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் இந்த மாதிரியான கிரகங்களினுடைய தாக்கம் இருக்கிறதுனால கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு அந்த வக்ர கிரகங்களும் அதே நிலைக்கு வரும்போது கண்டிப்பாக அந்த தாக்கங்கள் அதிகரிக்கும். அதனால நீங்க உக்ர தெய்வங்களை வழிபடும் போது சில பிரச்சனைகள் கூட உங்களுக்கு எளிமையாக முடிவடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இதே மாதிரி இந்த கன்னிராசி என்பர்கள் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்திற்காக வெளிநாட்டுல வேலை பார்த்து அதனால கடன் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த கடனை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல சொந்தமாக வீடு வாங்குவதற்குண்டான ஒரு நேரமாகவும் ஒரு நல்ல அமைப்பும் இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.